கோவை பீளமேட்டில் உள்ள காளப்பாடி செல்லும் சாலையில் இருக்கும் நேரு நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் விபசாரம் கொடிகட்டி பறப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இரவில் கார் மற்றும் பைக்குகளில் பலர் அந்த குடியிருப்புக்கு வந்து செல்வதாக பீளமேடு போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்தது. இதையடுத்து குறிப்பிட்ட அடுக்குமாடி குடியிருப்பை போலீசார் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். அப்போது அந்த குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டில் ஆயுர்வேதிக் மசாஜ் என்ற பெயரில் பல பெண்களை வைத்து விபசாரம் நடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தகவலை உறுதி செய்து கொண்ட போலீசார் அதிரடியாக மசாஜ் மையத்திற்குள் நுழைந்தனர். பிறகு அங்கு திண்டுக்கல்லை சேர்ந்த சலீம் மாலிக், மதுரையை சேர்ந்த பவன்ராஜ் மற்றும் டெல்லியை சேர்ந்த நிதின் முகர்ஜி என்ற பெண் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கடந்த 15 நாட்களுக்கு முன் சலீம் மற்றும் பவன்ராஜ் ஆகியோர் ஆயுர்வேதிக் சிகிச்சை அளிப்பதாக சொல்லி மாதம் 15,000த்திற்கு வீட்டு வாடகை எடுத்தது தெரியவந்தது. இதை குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இருவரையும் கைது செய்தனர். விபச்சார விடுதியிலிருந்து மீட்கப்பட்ட டெல்லியை சேர்ந்த பெண் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.